வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது முக்கடல் காற்றை பார்ப்போம். முதல்ல அரபிக்கடலை பார்ப்போம். வட இந்திய நிலப்பகுதியில் இன்னும் காற்று சுழற்சி வலுவாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இடைப்பட்ட பகுதியில் டெல்லிக்கு தெற்கு புறமாக வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி வலுவாக இருக்கிற காரணத்தினாலே குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா வழியாக இன்னும் வளிமண்டல இன்னும் வலிமையாக காற்று வலிமையான காற்று பயணிக்கிறது. ஓமன் ஏமன் கடலோரம் தொடங்கி மத்திய அரபிக்கடல் தொடங்கி பாகிஸ்தானோட கராச்சி பகுதி முதல் கோவாவிற்கு வடக்கு பகுதி வரைக்கும் உள்ள கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் பாகிஸ்தான் கரையோரத்தில் வலுவான காற்று பயணிக்கிறது. சரி, அடுத்தபடியாக தமிழ்நாட்டின் கரையில் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. இருந்தாலும் மன்னார் வளைகுடாவில் அப்பப்போ விட்டு விட்டு வீசக்கூடிய காற்று கொஞ்சம் இருக்குது. இந்த காற்று படிப்படியாக அதிகரிக்கும். காரணம் என்னன்னா, வங்கக்கடலின் ஒடிசா கடலோரத்தில், ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட கடலோரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தைந்தாம் தேதி நாளை பிற்பகலுக்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதிக்குள் உருவாக போகுது. இதனால் நாளை இருபத்தைஞ்சாம் தேதியிலிருந்து ஆந்திர பிரதேச கடலோரம், ஒடிசா கடலோரத்தில் வலிமையான காற்று இருக்கும். தமிழ்நாட்டிலும் குமரிக்கடல், குமரி முனை, மன்னார் வளைகுடா இந்த பகுதியிலையும் பாக்ஜலசிந்தி பகுதிகளிலையும் விட்டு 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 அவ்வப்பொழுது அச்சுறுத்தல் காற்று இருக்கும். எடை குறைந்த படகுகள் இயக்குவதில் நாளையிலிருந்து ஒரு மூன்று நாட்களுக்கு நான்கு நாட்களுக்கு சவால் இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி கண்டிப்பாக சவால் இருக்கும். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மூன்று நாளும் படிப்படியாக காற்றோட வேகம் இருபத்தி ஒம்போதுமே முப்பதுமே, ஏன்னா இது உள்ளே கடந்து போகும் வரைக்கும் வங்கக்கடலிருந்து காற்றை ஈர்க்கும் வங்கக்கடல் வழியாக. ஆக இந்த மாதம் முப்பது முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் கூட தடை விதிக்கும் அளவிலே மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், பாக்ஜலசந்தி, ஒட்டுமொத்த தென்மேற்கு வங்கக்கடல், அதாவது தமிழ்நாட்டு கரையோரம் மற்றும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி மற்றும் ஆந்திர பிரதேசம், ஒடிசா இடைப்பட்ட தெற்கு கிழ மேற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் அந்தமான் கடற்பகுதி வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த வங்கக்கடற்பகுதியில் எல்லாமே வலிமையான காற்று முப்பத்தி ஓராம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரை இருக்கும். வரைக்கும் திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தடை விதிக்கும் அளவிற்கு அச்சுறுத்தும் காற்று இருக்கும். அதற்கு பிறகு பெரிய அளவில் அச்சுறுத்தல் இருக்காது. இருந்தாலும் அந்தமான் தெற்கு பகுதியில் வரக்கூடிய செப்டம்பர் முதல் வாரத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது காற்று சுழற்சி உருவாகி படிப்படியாக தீவிரமடைந்து ஆந்திர பிரதேச கரையை நோக்கி மெல்ல முன்னேறும் அளவிற்கு ஒரு நிகழ்வு உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வரக்கூடிய முதல் வாரத்தில் நாலாம் தேதி காற்று சுழற்சி உருவாகி படிப்படியாக தீவிரமடைஞ்ச ஆந்திர பிரதேச கரையை நெருங்கும் பொழுது தெற்கு தெரு அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடல், இலங்கையோட தெற்கு பகுதி, அந்தமான் தெற்கு பகுதியில் வலிமையான காற்று இருக்கும். அந்த நிகழ்வு படிப்படியாக தீவிரமடைந்து ஆந்திர பிரதேசத்தை நோக்கி நகரும். அது செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி வாக்கில் அது நகரும். அது வரைக்கும் வளிமண்டல சுழற்சி தெற்கு மத்திய வங்கக்கடல், இலங்கைக்கு தெற்கு பகுதி மற்றும் அந்தமான் தெற்கு பகுதியில் கொஞ்சம் வலிமையான காற்றை கொடுக்கும். பெரிய அச்சுறுத்தல் ஏதும் இல்லை. ஆனால் வரக்கூடிய முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் வலிமையான காற்று நாளையிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை ஒரு ஆறு நாட்களுக்கு மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், பாக் ஜலசந்தி, இலங்கை சுற்றுவட்டார தென்மேற்கு வங்கக்கடல், தமிழ்நாட்டின் கடலோர பகுதி, ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம், ஒட்டுமொத்த வங்கக்கடலோட ஆழ்கடல் பகுதியில் கூட வலிமையான காற்று இருக்கும். அரபிக்கடலையும் வடக்கு அதாவது பாகிஸ்தான் எல்லையோரம் மற்றும் குஜராத், ராஜஸ்தான் சாரி குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய வலுவான காற்று தொடர்ந்து அப்படியே பரவலாகி சீரான ஒரு தென்மேற்கு பருவக்காற்றாக இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் அரபிக்கடலிலும் அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கும். ஆகவே இன்றைக்கு ஒரு நாள் மீன் பிடிக்கலாம். நாளையிலிருந்து படிப்படியாக காற்றின் வேகம் வங்கக்கடலில் அதிகரிக்கும். கண்டிப்பாக எடை குறைந்த படகு இயக்குதல் சவால் வேண்டாம். விசைப்படகுக்கும் தடை விதிக்கும் அளவிலே காற்று இருக்கும். விட்டு விட்டு அவ்வப்பொழுது வலுவான காற்று வீசும். மன்னார் வளைகுடா, தென்மேற்கு வங்கக்கடல், ஆழ்கடல் பகுதி. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருபத்தி நாலு, நாளைக்கு இருபத்தஞ்சு, அடுத்த நாள் இருபத்தாறு, மூன்று நாளும் பெரிதாக மழை இருக்க வாய்ப்பில்லை. இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் மட்டும் மேகம் கருக்கலாம், அது ஒரு தூறலை கொடுக்கலாம், அவ்வளவுதான் தவிர பெரிய மழை இல்லை. ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி வர வியாழக்கிழமையிலேருந்து இருபத்தி ஏழு, இருபத்தெட்டுன்னு சொல்லலாம். இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது கண்டிப்பாக இலங்கையில் ஆங்காங்கே தென்மேற்கு பருவமழை கொடுக்கும். இலங்கையோட அதாவது இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று எல்லா நாளுமே இலங்கையில் தென்மேற்கு பருவமழை லேசாக கொடுக்கும். பெரிய அச்சுறுத்தல் மழையோ பாதிக்கும் மழையோ இடிமின்னல் மழையோ எதுவும் இல்லை. லேசான தென்மேற்கு பருவமழையை தென்மேற்கு இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் கொடுக்கும். தொடர்ந்து அந்த மழைப்பொழிவு நாலாம் தேதியிலிருந்து தீவிரமடையும். அதாவது நம்ம தென் தமிழ்நாட்டில் எப்படி எதிர்பார்க்கிறோமோ அதே வானிலை தான் இலங்கைக்கும். தென் தமிழ்நாட்டுக்கு ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யும்னு சொல்லியிருக்கிறோமா, இந்த இருபத்தி ஏழுலேருந்து மூ மூணாம் தேதி வரைக்கும் அதே போல் அங்கங்கே இருக்கும். ரெண்டாம் தேதி வரைக்கும் உறுதியாக தென் தமிழ்நாட்டில் கொஞ்சமாக இருக்கும். மூணாம் தேதியிலேருந்து தீவிரமடையும்னு சொல்லியிருக்கோமா, அதே போல் மூன்றாம் தேதியிலேருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும். அப்போ இலங்கையில் நீங்கள் மழைன்னு எதிர்பார்ப்பது மாலை இரவு மழைப்பொழிவாக மூன்றாம் தேதி எதிர்பாருங்கள். அடுத்த வாரம் புதன்கிழமை, அடுத்த வார புதன்கிழமை மூன்றாம் தேதி, இந்த வார புதன் வர்ற புதனில் அடுத்த புதன் மூன்றாம் தேதியிலேருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம் இலங்கையில். இலங்கை மட்டுமில்லை, தமிழ்நாட்டிலையும் ரெண்டாம் தேதியிலேருந்து தீவிரமடையும் மழை, மூணாம் தேதி தென் தமிழ்நாடு மற்றும் டெல்டா வடகடலோரம்லாம் தீவிரமடையுதுன்னு சொல்லியிருக்கிறோம். அதே போல தான் ரெண்டாம் தேதி டெல்டாவில் தொடங்கும் மழை, ரெண்டாம் தேதி ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இலங்கையில் தொடங்கும். மூணாம் தேதி தென் தமிழ்நாட்டுக்கும் டெல்டாவிற்கும் வடகடலோரமும் தொடங்கும்னு சொல்லியிருக்கோம். அந்த நேரத்தில் இலங்கையில் மழைப்பொழிவு பரவலாகும். அதிலிருந்து அப்படியே மழை இருந்து கொண்டே இருக்கும். தினசரி மாலை இரவு இடி மின்னல் மழையாக தினசரி உண்டு. அது அப்படியே வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இலங்கைக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை, நம்ம வந்து வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு தான் சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் நினைக்க வேண்டாம். வடகிழக்கு பருவமழை அறிக்கை என்பது இலங்கைக்கும் சேர்ந்து தான். செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதத்தில் தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கும் தீவிரமடைய போகுது. ரெண்டாம் தேதி மூணாம் தேதியிலிருந்து இலங்கைக்கு தொடங்கும் மழை அப்படியே சீராக தினசரி மாலை வந்தால் மழை வந்துடும். தினம் மாலை இடி மின்னல் மழைப்பொழிவு இரவில் இருக்கும். அப்புறம் எட்டாம் தேதியிலிருந்து இன்னும் தீவிரம், பன்னெண்டாம் தேதியிலிருந்து இன்னும் தீவிரம், பதினஞ்சாம் தேதியிலிருந்து இன்னும் தீவிரம் என்று தீவிரமான மழைப்பொழிவு காற்று சுழற்சியினால் இலங்கைக்கும் கொடுக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதி வடகிழக்கு பருவமழை இலங்கைக்கும் தொடங்குது. அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இலங்கையில் இருக்கும். அது நல்ல ஒரு மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே கொடுக்கும். அக்டோபர் பதினெட்டிலிருந்து வலிமையான நிகழ்வுகள் உருவாகும் இடம் இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட பகுதி. அது ஆந்திர பிரதேசத்துக்கு முதல்ல ரெண்டு நிகழ்வு போனாலும் இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வு ஆந்திர பிரதேசம் வடகடலோரம் போயிட்ட பிறகு அடுத்தடுத்த நிகழ்வு மிக நெருக்கமாக இலங்கைக்கு வந்து டிசம்பர் என்ன ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் கடக்கும் நிகழ்வு, வலிமையான நிகழ்வு, கடந்து தமிழ்நாடு வரக்கூடிய நிகழ்வு. தென் தமிழ்நாட்டிற்கு டிசம்பரெல்லாம் வலிமையான நிகழ்வு வர இருக்கிறது இலங்கை கடந்து. ஜனவரியில் அதே போல் கடந்து வரக்கூடிய நிகழ்வு ஜனவரி முதல் வாரம் ரெண்டாவது வாரம்லாம் இருக்குது. சிறு நிகழ்வாக இருந்தாலும் நிறைய மழைப்பொழிவை தரும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதே போல் தான் பிப்ரவரி மாதம் வரை கடந்த ஆண்டு எப்படி மழைப்பொழிவை கொடுத்துச்சோ, அணைகள்லாம் நிரப்பினிச்சோ, அப்படிப்பட்ட மழை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி வரையும் வடகிழக்கு பருவமழை இலங்கைக்கு இருக்கிறது. வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மழைநீரை சேகரியுங்கள். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். நன்றி.